மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ராக்பெல்லர் அவர்களே, தமிழ் டீச்சர் அவர்களே, மற்றும் கூட்டத்தை ஒழுங்கமைத்திருக்கிற இந்த கூட்டத்தை நம்முடைய நூலகத்தில் பத்மா அவர்களே, மற்றும் பெற்றோர்களே, ஆசிரியர் பெருந்தகைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு குழந்தை எப்படி ஒப்படைக்கப்படுகிறது என்பதை சற்றே சிந்தித்து பாருங்கள். ஆரம்பத்திலே ஒரு களிமண்ணாக கொடுக்கப்பட்ட அந்த களிமண்ணுக்கு உருவம் கொடுப்பவர் ஆரம்ப பள்ளி ஆசிரியர். அந்த உருவத்தை மெருகூட்டக்கூடியவர்கள் பள்ளி ஆசிரியர்கள். அந்த மெருகூட்டப்பட்டதற்கு அழகுபடுத்தி அதை மேம்படுத்துபவர்கள் கல்லூரி பேராசிரியர்கள். அதை போல ஆசிரிய பணி அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்று எல்லோரும் கூறுவார்கள். அந்த ஆசிரிய பணிதான் வீட்டில் முதல் ஆசிரியர் பெற்றோர், பள்ளியில் முதல் பெற்றோர் ஆசிரியர். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை பெற்றோராக நம்பித்தான் நம்மிடம் குழந்தைகளை ஒப்படைக்கிறார்கள். அவர்களை மேம்பட்டவர்களாக மாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்றுதான் கீதை நம்மை அறிவுறுத்துகிறது. பணம் என்னடா பணம் பணம், குணம்தானடா நிரந்தரம். இந்த பாட்டுக்கு நமக்கு தெரியும். ஆனா பணம் என்னடா பணம் என்று கூறியவர் யார் தெரியுமா? அமெரிக்காவின் மிகப்பெரிய பணக்காரர் ராக்பெல்லர். அவ்வளவு பணத்தை சம்பாதிச்சிட்டார். அவருக்கு பணம்னாலே ஒரு வெறுப்பு ஏற்பட்டது, பணத்தின் மீதே ஒரு வெறுப்பு ஏற்பட்டது. அதனால் அவருக்கு மனச்சோர்வும் ஏற்பட்டது, உடல் சோர்வும் ஏற்பட்டது. அவர் ஒரு மனநல மருத்துவருடன் அணுகி, ஐயா, எனக்கு பணம் மீதே வெறுப்பாக இருக்கிறது, நான் எப்படி என்னுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் மாற்றிக் கொள்வது? நீங்கள் ஒன்றே ஒன்றை மட்டும் செய்யுங்கள். நீங்கள் பணத்தை சேமித்து அடுக்கி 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 அறை முழுவதுமாக பணம் இருக்கிறது. ஆனால் அந்த பணத்தை யாருக்கு தேவைப்படுகிறதோ அந்த தேவைப்பட்டவரிடம் சிறிது அளித்து அவர்கள் பெறக்கூடிய அந்த மன மகிழ்ச்சியையும் அந்த மகன் மகிழ்ச்சியால் ஏற்பட்ட உங்களுக்கு ஏற்பட்ட அந்த சந்தோஷம் ஏற்படும் பொழுது நீங்கள் உங்களுடைய மனநிலை பற்றி சிந்தியுங்கள். நிச்சயமாக உங்களுடைய மனநிலையிலும் உடல்நிலையிலும் நிச்சயமாக மாற்றம் ஏற்பட்டிருக்கும் என்று கூறினார். இவர் என்னமோ சொல்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு, சரி அவர் சொல்றபடி நம்ம செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு ஏழைகளுக்காக பணத்தை கொடுத்தார். அவர்கள் பெற்ற சந்தோஷத்தையும் அவர்கள் அந்த பணத்தால் பெற்ற பலனையும் எண்ணி பார்த்து அவர்களுக்கு அளித்த மரியாதை பார்த்த பொழுது அவருக்கு பெருமையும் பெருமிதமும் ஏற்பட்டது. அந்த பெருமையும் பெருமிதமும் ஏற்பட ஏற்பட இந்த உடலில் இருக்கக்கூடிய என்சைம்கள் இருக்கிறது அல்லவா, அந்த என்சைம்கள் மாற்றத்தை உருவாக்கின்றன. அந்த மாற்றத்தை உருவாக்கப்படும் பொழுது உடலில் இருந்த அத்தனை நோய்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் ஏற்பட்டு ஆரம்ப நிலையிலே பணத்தை சம்பாதிக்க ஆரம்பம் பொழுது எந்த நிலையில் இருந்தாரோ அந்த நிலையை அடைந்து விட்டார். அதற்கு பிறகு தன்னுடைய பணத்தினுடைய 75% பங்குகளை ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு தொண்டு நிறுவனமாக மாற்றியிருக்கிறார். ஆகவே பணம் வாழ்க்கைக்கு வேண்டும், பணமே வாழ்க்கை அல்ல. ஆகவே இந்த குழந்தைகள் இந்த சிறு வயதிலேயே அவர்களுடைய திறன்களை கண்டறிய வேண்டும். அந்த திறமைகளை முதலில் கண்டறியக்கூடியவர் ஆசிரியரே. ஏனென்றால் எந்த ஒரு மாற்றமாக இருந்தாலும் சரி, உடலில் ஏற்பட்ட மாற்றமாக இருந்தாலும் சரி, உள்ளத்தில் ஏற்பட்ட மாற்றமாக இருந்தாலும் சரி, முதலில் கண்டறிபவர் அவர்தான். என்னம்மா இன்னைக்கு ரொம்ப சோகமா இருக்கியே, உன் முகமே சரியில்லையே அப்படின்னு முதல்ல கண்டுபிடிக்கிற ஆசிரியர் தான். என்னமோ நடந்திருக்கு, நீ என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற. அப்ப அந்த ஆசிரியருக்கும் அந்த குழந்தைக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து பரிமாற்றம் அவர்களிடையே ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது. எப்படி வீட்டில் தந்தை பிள்ளை குழந்தைகளுக்கு ஹீரோவாக இருக்கிறாரோ அதை போல பள்ளியிலே அவர்களுக்கு ஹீரோவாக இருப்பவர்கள் ஆசிரியர்களே. ஆகவே இந்த ஆசிரியர் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். ஒருவன் மேம்பட்ட நிலையை அடைய வேண்டும் என்றால் குறிக்கோள் வேண்டும். அந்த குறிக்கோளை உருவாக்க வேண்டும். அதுதான் சொல்லுவாங்க, குறிக்கோள் இல்லாத மனிதன் இறக்கை இல்லாத பறவைக்கு சமம். பறவைக்கு இறக்கை இல்லைன்னா என்ன செய்யும்? அது பாட்டுக்கு நடந்துதான் போகும். ஆமா, கொள்கை இல்லாத மனிதன் நடந்துதான் போகணும், உயர பறக்கவே முடியாது. ஆகவே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு கொள்கையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். கடுமையான உழைப்பையும் விடாமுயற்சியையும் ஏற்படுத்துங்கள். அப்படி ஏற்படுத்தினீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுடைய வாழ்விலே, நான் ரொம்ப நாளை கழிச்சு இங்கே தொடர் பேச்சா பேசுகிறேன். ஏன்னா என்னுடைய பணியே பேசுவதுதான். ஏனென்றால் நானும் ஒரு ஆசிரியராக இருந்து தலைமை ஆசிரியராக மாறி மாவட்ட கல்வியாளராக இருந்து ஓய்வு பெற்றவர். ஆகவே 34 ஆண்டுகள் இந்த ஆசிரியர் பணியை செய்திருக்கிறேன். இந்த ஆசிரியர் பணியிலே மேம்பட்ட ஒரு பெருமையையும் பெற்றிருக்கிறேன். அதை நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை, எல்லோருக்கும் தெரியும் என்று நான் நினைத்திருக்கிறேன். மாநில நல்லாசிரியர் விருதையும் தேசிய நல்லாசிரியர் விருதையும் பெற்றிருக்கிறேன். அது நான் பெருமைக்காக சொல்லவில்லை.
நான் ஆற்றிய பணிக்காக அரசால் அளிக்கப்பட்ட அந்த பெருமை, அந்த பெருமை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இன்னும் நான் அந்த பணியை விரும்புகிறேன். எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, அது பள்ளியாக இருந்தாலும் சரி, பொதுநலத்துறையாக இருந்தாலும் சரி, அங்கே அந்த மாணவர்கள் மேம்பட உறுதியான பணியை இன்னும் செய்து கொண்டே இருக்கிறேன். என்னுடைய வாழ்வினுடைய இறுதி மூச்சு வரை அது தொடர்ந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். இந்த நூலகத்தை பற்றி இங்கே நுழையும் பொழுது நூலகத்தை பற்றி ஒரு பாடல், மிக அருமையான பாடல். அது எதை கூறுகிறது என்றால், வாசிப்பு உன்னுடைய சுவாசிப்பாக இருக்க வேண்டும், சுவாசிப்பாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாசிப்பு எப்படி நம் மூச்சுக்காற்று இருந்தால்தான் நாம் வாழ முடியுமே தவிர, அதை போல நாம் தொடர்ந்து புத்தகத்தை படிக்க படிக்க நம்முடைய உள்ளம் மேம்படுகிறது, நம்முடைய சிந்தனை மேம்படுகிறது. சிந்தனை, செயல், வெற்றி. அப்ப நல்ல சிந்திக்க, எண்ணம் போல் வாழ்வு என்று கூறுகிறார்கள். அந்த எண்ணம் செயலாக மாறுகிறது, செயல் வெற்றியை பெறுகிறது. அதைத்தான் சொல்வார்கள், எண்ணம் சொல். நாம் என்ன எண்ணுகிறோமோ அதுதான் சொல்லாக வருகிறது, சொல் செயலாக மாறுகிறது, செயல் பழக்கமாக மாறுகிறது, பழக்கம் வழக்கமாக மாறுகிறது, வழக்கம் பண்பாடாக மாறுகிறது, பண்பாடு நாகரிகமாகவே மாறிவிடுகிறது. அதைத்தான் தமிழில் சொல்வார்கள், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் என்று கூறுவார்கள். ஐயா நம்முடைய மிலிட்டரி துறை ஐயா அவர்கள் கூறினார்கள். அவர்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், பதிவு கொள்கிறேன். ஏனென்றால் அவர்கள் நமக்காக நாட்டை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிந்தூருடைய வெற்றியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அது பெண்ணின் பெருமையை மிகச் சிறப்பாக எடுத்திருக்கிறது. இரண்டே இரண்டு பெண்கள் தான் அந்த சிந்தூர் ஆபரேஷனுக்கு முன்னோடியாக இருந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வீழ்த்தி, மறைவிடங்களை வீழ்த்தி, அவர்களை சின்ன பின்னமாக்கி, நம்மளை கண்டாலே, நம்ம ட்ரோன் வந்தாலோ அல்லது ஏவுகணை வந்தாலோ நடுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எப்பொழுதும் பெருமை பேச்சு பேசுபவர்கள் பாகிஸ்தானியர்கள். அந்த பாகிஸ்தானியர்களை ஒற்றத்தை அடக்கி இனிமேல் இந்தியாவை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என்ற அளவிலே ஒரு மரண அடியை அடித்திருக்கிறார்கள். இது அவர்களுக்கு எந்த காலத்திற்கும் பொருந்தும். ஆகவே இந்த குழந்தைகளுடைய நல்ல கல்வி மட்டும் போராது, அந்த கல்வியோடு மேம்பட்ட திறன்களை வளர்க்க வேண்டும். அந்த திறன்கள் தான் சாஃப்ட் ஸ்கில். அந்த சாஃப்ட் ஸ்கில்னா என்ன? இந்த வயசுல அந்த பொண்ணு என்னமா பேசுது, சில கற்றறிந்தவர்கள் கூட அவையிலே பேசுவதற்கு கொஞ்சம் நடுக்கத்தை தரும். அந்த குறைந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சிறிது நடுக்கம் என்பதே கிடையாது. நடுக்கம் அவரை பார்த்து நடுங்குகிறது. நடுக்கம் அவரை பார்த்து நடுங்குகிறது. நம்முடைய மாவட்டத்தில் ஒரு குட்டி பஞ்சாப் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? எங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். அது உங்க ஊர்க்காரங்க சொல்லக்கூடாது, வேறவங்க தான் இருக்கு.
தெரிஞ்சவங்க சொல்லக்கூடாது, தெரியாதவங்க சொல்லணும்.
அவருடைய சகோதரர் எனக்கு மாணவர், அவருடைய சகோதரர் எனக்கு மாணவர், அவருடைய அப்பா எனக்கு சக ஆசிரியர்.
எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
எனக்கு அவர்களை சின்ன குழந்தையிலிருந்தே அவருடைய குடும்பத்தை பற்றியும் பெருமாள் தேவன் பற்றியுடைய சிறப்புகளை பற்றி தெரியும். அதனால தான் நான் உங்களுக்கு குட்டி பஞ்சாப்னு சொன்னேன். எப்படி பஞ்சாபிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு இராணுவ வீரர் இருக்கிறாரோ அதை போல இந்த பெருமாள் தேவன் பட்டியினுடைய ஒவ்வொரு வீட்டிலும் இராணுவத்திலே ஒருவர் இருக்கிறார்கள். நாட்டை இவர்கள் பெண்கள் வீட்டை காக்கிறார்கள், அவர்கள் நாட்டை காக்கிறார்கள். ஆகவே அந்த குட்டி பஞ்சாபுக்கு என்னுடைய தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் இங்கு வந்து தன்னுடைய கருத்துக்கள், தன்னுடைய கஷ்டத்தையும், இந்த கஷ்டத்தாலும் நான் நிம்மதியாக இருந்தேன், மன நிறைவு ஏற்படுகிறது. நீங்க எவ்வளவுதான் பணம் இருக்கு, எவ்வளவுதான் வாகனங்கள் இருக்கு, அதெல்லாம் பெருசு இல்லை. என்ன இருந்தாலும் மன நிறைவு எப்பொழுது ஏற்படுகிறதோ அந்த மன நிறைவு தான் நமக்கு மேம்பட்ட வாழ்க்கையை அளிக்க வேண்டும். ஆகவே நல்ல கல்வியை பெற்று நல்ல திறன்களை பெற்று மேன்மையான பதவிக்கு வந்தாலும் நம்முடைய மக்களை பற்றி சிந்தித்து மக்களுக்கு சேவை செய்வதையே பொறுப்பாக கொள்கையாக கொண்டு நீங்கள் செயல்பட்டு மேம்பட்டவர்களாக மாற வேண்டும், மாறுவீர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி ஐயா, சிறப்பு. அடுத்து நம்ம பட்டிமன்றம் வந்து நடைபெற இருக்கிறது.
இல்ல, அது பேச்சாளர்களை அது கொஞ்சம் விட்டுருங்க, சுருக்கமா முடிச்சுக்கோ, அவங்கள முடிச்சுக்கோ.
நம்ம ஐயா இல்ல பேராசிரியர் ராமகிருஷ்ண பாண்டியன் ஐயா சில வார்த்தைகள்.
சரி, அவ்வளோ.